டேய், ஸ்கூலுக்கு போலியா?
ஓ, மழை காரணமா லீவ் விட்டாங்கப்பா.
ஏண்டா, நாலு கூரை போட்டுக்குதா, அது லீவ் விட்டுருவாங்களா? யாரை ஏமாத்துற?
உங்க அப்பா கூட முக்கா நம்ம தான் அந்த செல்ல காமி.
எப்போ நீயே பாருப்பா.
பதினெட்டு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
கேட்டுக்கினியா?
ஆமா, அப்படி என்னடா மழை பெய்யுத?
இங்க மழை கம்மி தான், ஆனா பக்கத்து ஊர்லனா வெளுத்துவாங்க தான் மழை.
புயல்ல ஏழு ஊர் அடிச்சுன்னு போயிடுச்சான்.
அப்படியா? சரி, வீட்டு உள்ள இருங்க, எங்கேயும் போகாதீங்க.
ஆள்வெளி கைங்க இவ்வளவு கேனியார் பண்ணிட்டு தெரியாம போச்சே.
அப்பா, அவங்க வீட்டுல புக் வச்சுட்டு வந்துக்கிறேன், அதோ எத்தனை வந்துடுறேன்ப்பா.
சரி, போய் டக்குனு வா.
வாடா போலாம்.
காலையிலே பிசு பிசுன்னு தூங்கி நிக்குது பாரு.
ஆண்டா.
டேய் தம்பியா, ஸ்கூல் லீவ் எங்க போறீங்க?
ஸ்கூல் லீவா? என்ன சொல்ற?
செய்தியிலே வந்துச்சடா, என் பையன் காமிச்சானா.
ஏதா கொஞ்சம் காமியா.
அட யாரா அவன் நம்மாட்றான், இவங்கிட்ட போயிருப்பா, வா காட்டுறேன்.
பையன் நியூஸ் வச்சு எங்க அப்பாவை சமாளிச்சுட்டோம். இதுக்கப்புறம் நம்மள யாருமே கேட்க முடியாது.
நான் கேட்பேன்.
என்னப்பா?
பெரியப்பா அடிங்கொய்யால பையன் நியூஸ் காட்டுறேன் ஏமாத்துறேன்.
ஐயோ மாட்டோம்டா.